அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம், விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 6ஆம் தேதி, அதாவது 22/7/2025 ஆண்டு ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகமான நாளா, சாதகம் இல்லாம ஏதாவது விஷயங்கள் நடக்குமா, இதோட இந்த நாள்ல நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், இந்த நாளினுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல நம்ம என்ன செய்தா நமக்கு வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும், இப்படி நல்லதையும் கெட்டதையும் இந்த நாள்ல தெரிஞ்சுக்க போறோம். குறிப்பா இந்த நாள் அப்படிங்கிறத பிரதோஷம் இருக்கிறதுனால நந்தி தேவர் வழிபாடு, சிவபெருமானுடைய பர்சனல் அசிஸ்டன்ட் இல்லையவரு, நீங்க சிவபெருமான் கிட்ட ஏதாவது காரியம் ஆகணும்னாக்கா கட்டாயம் நீங்க நந்தி தேவர் வழிபாடு செய்யணும். ஸோ இன்றைய தினத்துல அதிகாலையில் எழுறோம், குடிச்சு முடிச்சு வீட்டுக்குரிய தெய்வங்களுக்கு ஃபர்ஸ்ட் பூஜைகளை முடிச்சுட்டு முடிஞ்ச காலையில சிவபெருமானுடைய கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய நந்தீஸ்வரருக்கு என்ன பண்ணணும், அருகம்புல் மாலை சாற்றி சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாற்றி அர்ச்சனை செஞ்சுட்டு வரணும். அதோட நீங்க சிவபெருமானுடைய ஆலயத்தை 9 முறை வலம் வந்துட்டு நம்மளுடைய நந்தீஸ்வரர் கிட்ட வந்து என்ன நீங்க சிவபெருமான் கிட்ட கேட்குறீங்களோ அதை இவருடைய காதுல சொல்லிட்டு அங்க இருந்த சாஷ்டாங்கமா நந்தி தேவர்கிட்ட இருந்து சிவபெருமானை நீங்க தரிசனம் பண்ணணும். ஸோ இந்த நாள் இப்படி உங்களுக்கு தொடங்கணும், ஒரு வழிபாடு இப்படி இருக்கணும். இதோட அந்த நாள் முழுக்க நீங்க சொல்ல வேண்டிய மந்திரச்சொல் ஓம் நமக் சிவாய, அவ்வளவுதான். மனசார உங்க மனசை அந்த தெய்வத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு சிவனே துணைன்னு சிவனேன்னு ஒரு 10 நிமிஷம் அந்த சிவபெருமானுடைய ஆலயத்துல உட்கார்ந்துட்டு வாங்க. கண்டிப்பா வீட்டுக்கு வரும்போது உங்க கையில வில்வலைகளை கொடுத்தா பரவாயில்ல, இல்ல வில்வலைகளை வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய சுவாமிக்கு பூஜைகளை செய்து வாங்கிட்டு வாங்க. அட்லீஸ்ட் ஒரு 3 இலைகளாவது கொடுங்க சுவாமி அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க. அதை கொண்டு வந்து உங்களுடைய பர்ஸ்ல, உங்களுடைய பணப்புழக்கம் இருக்கக்கூடிய இடங்கள்ல, ஒருவேளை நீங்க தொழில் பண்றீங்கனாக்க உங்களுடைய கல்லா பெட்டியில இந்த மாதிரி இடங்கள்ல நீங்க வச்சுக்கலாம். இதனால பணம் ஈர்க்கப்படும், பொருளாதார நிலையில மேம்பாடு இருக்கும். அதே போல நகை நட்டு இருக்கிற இடங்கள்ல வச்சீங்கன்னா அடகு வைத்த நகை கூட மீட்டெடுக்கிறதுக்கான வாய்ப்பு அமையும். சரிங்களா? இதோட செவ்வாய் கிரகத்திற்கு உரிய தெய்வமான முருகப்பெருமான கட்டாயம் இன்னைக்கு வழிபாடு செய்யும். அப்பனையும் சுப்பனையும் வழிபாடு செய்வதனால சிம்மத்திற்கு இந்த நாள் நல்ல நாளாக அமையும். நிறைய புரியாத புதிர்களுக்கு, புரியாத கஷ்டங்களுக்கு விடை தெரியும். வாழ்த்துக்களுங்க. இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய பதிவை பார்க்கக்கூடிய அன்பு சொந்தங்களுக்கு தினம் தினம் நான் சொல்றேன், நான் வந்து இந்த பதிவுல சொன்னாலே சரி சொல்லாட்டியும் சரி, நீங்க அனுதினமும் உங்களுடைய கஷ்டங்களை கட்டாயம் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய குலதெய்வம், மேலும் உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் தீரணும், இல்லை எந்த மாதிரியான வேண்டுதல்கள் நிறைவேறணும், அதை குறிப்பிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுடுங்க. அதை நாங்க இங்க அனுதினமும் பூஜைகள் நடக்கும். அந்த பூஜைகள்ல உங்களுடைய குலதெய்வத்துடைய பூஜையும் சேர்த்து உங்களுக்காக, உங்களுடைய கஷ்டங்கள் தீருவதற்காக, உங்களுடைய கனவுகள் பலித்தமாகுவதற்காக நாங்க இருக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்காக நாங்க வேண்டும். மனசார உங்களுக்காக நீங்க வேண்டதை விட நாங்க வேண்டும் பொழுது அதோடைய பலன்ன்றது கொஞ்சமாவது உங்களுக்கு வேகமா நடக்கும். புரியுதுங்களா? நம்பிக்கை இருக்கு, ஆண்டவனை நம்புறீங்க, ஆன்மீகத்தை நம்புறீங்க, கண்டிப்பா கடவுள் உங்களுக்கு வழிகாட்டுவாருன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல தைரியமா பதிவிடுங்க. உங்களுக்கு என்னன்னைக்கும் துணையாக நாங்க இருக்கோம். சரிங்களா? சரிம்மா, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசிக்காரங்க காலபுருஷ சக்கரத்துல 5வது ராசியாக வலம் வரக்கூடியவங்க, நெருப்பு ராசி. இதனாலவே எந்த ஒரு அழுக்கும் இல்லாத தூய்மையான உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க. சூதுவாது தெரியாது, எடுத்தாங்க கவுத்தான்னு பேசுவாங்க. ஆனா அந்த செகண்ட் எப்பேற்பட்ட கஷ்டமா இருந்தாலும் சரி மறந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே போல யாராவது தப்பு செஞ்சுட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா கூட சரிங்க, அவங்கள மன்னிச்சிருவாங்களே தவிர்த்து மறக்க மாட்டாங்க. அது ஒரு புறம் இருந்தாலும் இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இப்பயும் மற்றவங்க கிட்ட உதவிக்கு போய் நிற்காத அளவுக்கு இந்த நெருப்பு ராசியா இருக்கிறதும் ஒரு காரணமே. ஸோ இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட சிம்மத்திற்கு இந்த நாள் ஒரு வார்த்தையில சொன்னா நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய நாளா இருக்கு. உங்களுடைய மனசுல உற்சாகம் பெருக்கெடுக்கக்கூடிய நாளா இருக்கு. வாழ்க்கை துணைக்கிட்ட குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியக்கூடிய நாளா இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கு. அதே போல உங்களுடைய வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளா இருக்கு. ஏதாவது இன்னைக்கு பயணங்கள் போறீங்க அப்படின்னா அதிகாலை முதல் பிற்பகலுக்கு முன்னதாகவே பயணத்துக்கு தொடங்கிருங்க. இல்லை அப்படி தவறுதலா ஆயிடுச்சுன்னா பிற்பகலுக்கு மேல பயணம் போறதை தவிர்க்கிறது சிறப்பு. காரணம் என்ன, ஒன்றும் இல்லை, உடல் அசதியாகும், போன காரியம் கொஞ்சம் தடப்படுற மாதிரியும் தாமதப்படுற மாதிரியும் நடக்கும். அலைச்சலா இருக்குமே தவிர்த்து அனுகூலமா இருக்காது. அதனாலதான் அப்படி சொல்றேன். அப்ப அதிகாலையில போனா நடக்குமா? கண்டிப்பா நேரம் சரியா இருக்கு. அதே போல அலுவலக பணிச்சுமை, ஆண்கள் பெண்கள், தனியார் துறை, அரசாங்கத்துறை பணி சுமை காரணமா உடல் அசதியும் மனசோர்வும் ஏற்படக்கூடும். ஆனா இந்த வேலையில எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, உற்சாகமா செயல்பட போறீங்க. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய சிம்ம ராசி ஆண்கள் பெண்கள், இன்றைய நாள் பணத்திற்கு குறைவே இல்லைங்க. தனலாபம், தானிய விருத்தி ஆகக்கூடிய அளவுக்கு உயர்வா கிடைக்கும். சொல்லப்போனா நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கும். இதோட தன்னம்பிக்கையோட பொது காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. உறவுக்காரர்கள் மற்றும் நண்பர்கிட்ட மனம் விட்டு பேசுவீங்க. அப்படி ஒரு உறவும் அப்படி ஒரு நட்பும் என்கிட்ட இல்லையேமான்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. கட்டாயம் 1000 உறவுகள் பொய்யா இருக்கலாம். அதுல ஒரு உறவாவது நமக்கானதா, நம்மளுடைய நம்பிக்கைக்கு உரியதா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உறவுகிட்டையும் அப்படிப்பட்ட ஒரு நட்புக்கிட்டையும் தான் இன்னைக்கு மனம் விட்டு பேச போறீங்க. அதே போல மற்றவங்களுக்காக சில பொறுப்புகளையும் ஏற்பீங்க. இப்போ வந்து சிம்மராசிக்காரங்க யோசிப்பீங்க, எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களுக்காக தான் பொறுப்பேற்றுட்டு இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே, இன்னைக்கும் அதான் நடக்குமா, அடப்போமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பா அந்த மாதிரி பொறுப்புகள் ஏதாவது ஏற்கக்கூடிய சூழ்நிலை வருது. ஒருத்தருக்கு ஜாமீன் கழுத்து போறதோ, ஒருத்தர் கொடுக்கல் வாங்கல வந்துட்டு நான் இருக்கேன்னு சொல்றதோ, ஏதாவது ஒரு வகையில ரெஸ்பான்சிபிலிட்டியா நீங்க ஆகிற சூழ்நிலை வந்துச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. அதே போல உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் மேல அதிகாரிகளுடைய நம்பிக்கையை பெறுவீங்க. ஒட்டுமொத்தமா அந்த நாள் மகிழ்ச்சி தரக்கூடிய நாள்னே சொல்லலாம். போட்டிகளை சமாளித்து வெற்றி காணக்கூடிய நாள். தொழில் சம்மந்தமா முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. உற்றார் உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பகை மாறுது. இதை தாண்டி உடல்நலம் அப்படிங்கிறது ரொம்ப சீரா இருக்கு. அதே போல வியாபாரத்தை விரிவு செய்வதற்காக வங்கியில கடன் உதவி கிடைக்கும். அரசு தொடர்பாக சில ஏஜென்சிகளை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அமையும். சிலருக்கு அண்டை மாநிலம் வெளிநாடு போறதுக்கான யோகம் இருக்கு. அதே போல தொழிலேயே பங்குதாரர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மோதல்கள் நீங்குது. பழைய மனையை வித்துட்டு எதிர்பார்த்த விலைக்கே வித்துருவீங்க. புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஆனா யாருக்குமே பணம் வாங்கி கொடுக்கறதா இந்த குறுக்க நிற்கிறது அந்த வேலையே இருக்கக்கூடாது. யாருக்கு பணம் தேவையோ அவங்க போய் வாங்கட்டும். நடுவில் நம்ம என்ன வாங்கி கொடுத்துட்டு அவன் கட்டாத போயிடுவான், நம்ம தானே மாட்டிப்போம். கூடுமான வரைக்கும் யாருக்கும் ஜாமீன் நிற்கிறதோ கொடுக்கல் வாங்கல் வாங்கி கொடுக்கறதோ இருக்கவே கூடாது. அதே போல உடல் ஆரோக்கியத்துல ஒரு சிலருக்கு வாய்வு தொந்தரவால நெஞ்சு வலிக்குங்க. நீங்க பாட்டு வச்சோ எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படிலாம் போயிடாதீங்க. டாக்டர்கிட்ட ஃபர்ஸ்ட் போங்க, பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. அது பெருசா உங்களை வந்து எந்த ஒரு தொந்தரவும் எனக்கு கொடுக்காது. வியாபாரிகளுக்கெல்லாம் கடன் பிரச்சனை தீரும். இதோட இன்னைக்கு அனாவசிய செலவுகளை தவிர்க்கிறதுக்கு பாருங்க. வேலையாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களை புரிஞ்சு நடந்துப்பாங்க. இதில் நான் முன்னாடி சொன்ன பங்குதாரர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த அந்த கசப்பு நீங்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து பேசியே உங்களுடைய பேச்சு திறமையாலேயே சரி செஞ்சிருவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் கோளாறு நீங்கும். உறவுகள்லேயே ஒரு சிலர் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை மெச்சிப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நினைவாற்றல் பெருகுது. செலவு செய்யறதுல கவனம் தேவை. அதே போல சொத்து வாங்குறது விற்கிறது நல்ல விதத்துல முடியும். மேலும் ஒரு சிலருக்கு கோயில் வழிபாடு மேற்கொள்ள வாய்ப்பு அமையும். புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு போறதுக்கான வாய்ப்பு அமையும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை கூடுது. பழைய பாக்கிகள் வசூலாகுது. உத்தியோகத்துல உங்களை பத்தின தவறான வதந்திகள் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் மறையுதுங்க. மேலிடம் உங்களை புரிஞ்சுக்க நடந்துக்கும். விழிப்புணர்வோடு இருங்க. குலதெய்வ பிரார்த்தனையும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மறைமுக அவமானங்கள் வந்து போகும். பழைய கடன் நினைச்சு அப்பப்போ ஒரு பயம் இருந்துச்சு இல்லையா, அந்த பயம் விலகக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு தனவரவு தாராளமா இருக்கு. அதனால கடன் பிரச்சனையை சமாளிப்பீங்க.
உங்களுக்கு பொறுப்பான வேலையாட்கள் பணியில் அமர்வாங்க. உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டு உதவி செய்வாங்க. புதிய தொழில் தொடங்குறதுக்கான ஒரு சிலருக்கு வாய்ப்புமே அமைந்திருக்கு. கண்டும் காணாம போயிட்டு இருந்த உறவுக்காரங்களாம் வழியே வந்து இன்னைக்கு பேசுவாங்க, உதவி கேட்டு நிற்பாங்க. உணவு விஷயத்துல சிம்மராசி இன்னைக்கு எச்சரிக்கையா இருக்கணும். குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கு. கொஞ்சம் சிக்கனமா இருங்க. திரும்ப திரும்ப சொல்றதாலதான் செலவு செலவுங்கிறதா வருது. வருமானம் வரக்கூடிய அதே நேரத்துல செலவும் ஒரு பக்கம் தொத்திக்குது. அதே போல கோயில் விசேஷங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். குறிப்பா கும்பாபிஷேகங்கள்ல முதல் மரியாதை வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் பணவரவும் இருக்கும். சாதிக்க வேணுன்ற எண்ணமும் வரும். தன்னார்வ தொண்டு நிறுவனம் கூட இணைஞ்சுக்கிட்டு சமூக பணிகளில் ஈடுபடுவீங்க. உங்ககிட்ட பார்க்கக்கூடிய வேலையாட்கள்லாம் கடமை உணர்வோட செயல்படுவாங்க. ஆனா அனாவசியமா மற்றவங்க விஷயத்துல தலையிடாம ஒதுங்கி நிக்கணும். ஒரு சிலர்லாம் இன்னும் ஒரு படி மேல சொன்னா பெரிய பெரிய பதவிகளுக்கெல்லாம் தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. வேற மொழி பேசுறவங்க, வேற மதத்தை சேர்ந்தவங்க, இவங்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டு. கலைத்துறையில இருக்கிறவங்களாம் காரிய தடைகளை தாண்டி வெற்றி அடைவீங்க. கலைஞர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் வந்து சேருது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஆதாரம் இல்லாம மேடைகள்ல அவசியம் பேசக்கூடாது. மற்றபடி நீண்ட நாள் கனவு இன்னைக்கு நனவாகிறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இதோட உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான சிந்தனைகள் அதிகமாகும். நண்பர்கள் வழியில அனுகூலம் ஏற்படும். வெளி வட்டாரத்துல மதிப்பு உயரும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். வேலைக்கெல்லாம் உங்களை பத்தி புரிஞ்சுப்பாங்க. மனசுல இருந்து வந்த கவலைகள் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய நேரம். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு திறமைகள் வெளிப்படும். ஒட்டுமொத்தமா நட்பு மேம்படக்கூடிய நாள் நல்ல நாளா இருக்கு. இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள் என்னங்க உங்களுக்கு குறைய சொல்ல முடியும்? இப்பேற்பட்ட கஷ்டம் நேற்று வரைக்கும் உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர் பட்டு விலகி போன பனி மாதிரி இருந்த இடம் தெரியாம போயிடும். ஈரமா இருந்த இடம் வெயில்ல காஞ்சி போன மாதிரி தான். என்னடா இப்பதான் மழை பெஞ்சு வெளியே வந்து பார்த்தாக்கா அடிக்கிற வெயிலுக்கு ஈரம் கூட இல்லையேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்க பட்ட கஷ்டங்கள் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு சில நல்ல காரியங்களால அது மறைந்து போகும். உற்சாகமா காணப்படுவீங்க. கணவர் வீட்டார் மத்தியிலாம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகள் தனவரவு தாராளமா இருக்கு. இருந்தாலும் மற்ற வியாபாரிகள் மத்தியில, மற்ற தொழிலாளர்கள் மத்தியில கவனமா இருந்துக்கோங்க. இப்படி தொழில் ரகசியங்களை ஒரு சிலர் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முற்பட்டுட்டு இருக்காங்க. சொல்லப்போனா உங்களுடைய தொழிலே வந்துட்டு ஒழிச்சு கட்டணும்லாம் ஒரு குரூப் சுத்திட்டு இருக்கு. உஷாரா இருந்துக்கோங்க. அடுத்த வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் சாதகமான நாள் தான். இருந்தாலும் யாரையும் நம்பிடாதீங்க. பணியிடங்கள்ல உங்களுக்கு தோதா யாராச்சும் பேசுறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருணை காட்டுற மாதிரி ஒரு சிலர் பேசுவாங்க. அந்த இடத்துல உஷாரா இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். மற்றபடி விவசாய பணிகள் சிறப்பா இருக்கு. விளைபொருட்களுக்கு நீங்க எதிர்பார்த்த விலையே கிடைக்கும்.
ஸோ ஒட்டு மொத்தமாக அந்த நாள் ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ வேலைக்கு போகிறீங்களோ இல்லை தொழில் செய்கிறீங்களோ இல்லை பெரிய பெரிய ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சாலும் சரி, என்ன துறைகளில் வேணா இருங்க, டாக்டராக இருங்க, இன்ஜினியராக இருங்க, வழக்கறிஞராக இருங்க, ஜட்ஜாக இருங்க, யாராக வேணா இருங்க, சிம்மராசிகளுக்கு இந்த நாள் நிறைவான நாள். ஆடி மாதம் வேற, ஆடி செவ்வாய்க்கிழமை வேற. இன்னைக்கு வந்து சிவபெருமான வழிபாடு செய்யுங்க, முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்கன்னு சொன்னேன் இல்லையா? எல்லாத்துக்கும் மேலே அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்தில் போய் உங்கள் கால் அப்படி பட்டுடணும். அங்கே கொடுக்கக்கூடிய அம்மனுக்கு படைத்த கூழ் பிரசாதமாக கொடுப்பாங்க. அதை குடிச்சிட்டிங்கன்னா அடுத்த வருஷம் வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனைக்கு அம்மன் பொறுப்பேற்பாங்க. நல்லதே நடக்கும். இதுக்கு முன்னாடி ஏதாவது உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்குன்னா கூட கட்டாயம் இந்த ஆடி மாதத்துல கோயில்களில் கொடுக்கக்கூடிய கூழை பருகுவது சிறப்பான ஒரு விஷயம், பரிகாரம் கூட. சும்மாத்திக்கெல்லாம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கோயிலில் பிரசாதம் கொடுக்கறது, ஒரு சில நாட்கள்ல ஒரு சில மாதிரியான பிரசாதங்களை கொடுக்கறதெல்லாம் காரணத்தோட தான். சரிங்க, இதோட இந்த நாள்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 9, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் செந்நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை நீங்க அதிகமா பயன்படுத்துங்க. அதே போல இன்னைக்கு பெண்கள் வந்து நெத்தியில செந்நிறம் அந்த குங்குமம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பயன்படுத்துங்க. ஆண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல திருநீர் இடுவது சிறப்பு. சிவனுக்கும் சரி முருகப்பெருமானுக்கும் சரி. இந்த நாள்ல நீங்க பட்டை போட்டாலும் சரி, இல்லை கொஞ்சமா ஏதாவது திருநீரை வந்து நெத்தியில இட்டுக்கோங்க. உங்களுக்கான வசியம் உண்டாகும். மற்றவங்க உங்களை எடுத்து பேச முடியாம நீங்க போன காரியங்கள் வெற்றி பெறும். இதோட நட்சத்திர பலன்கள் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இவங்க 3 பேரும் சேர்ந்தா பொதுவாக என்ன சொல்லுவோம், சிம்மராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் அனுகூலம் ஏற்படக்கூடிய நாள். கவனமா செயல்பட்டீங்கன்னாக்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். இதோட வியாபார நிமித்தமா ஒரு சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. மற்றபடி பணப்புழக்கம் அதிகமாகும். எதிர்பாராத பணவரவுக்குமே வாய்ப்பு இருக்கு. அடுத்த பூரம் நட்சத்திரம் தாய் வழி உறவுகள் கிட்ட நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இதோட வேலை பார்க்கக்கூடிய இடத்துல செல்வாக்கு உயரும். நேத்துக்கு முயன்று கூட செய்ய முடியாத வேலையை இன்னைக்கு நிறைவேற்றிப்பீங்க, முடிச்சுப்பீங்க. வருமானம் திருப்திகரமா இருக்கு. இதோட உங்களை பத்தின புரிதல் மற்றவங்களுக்கு அதிகமாகும். அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நாள். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயருது. வியாபாரத்தை விரிவு செய்ய திட்டம் தீட்டுவீங்க. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். வெளி வட்டாரத்திலுமே உங்களுடைய செல்வாக்கு உயர்வுக்கு போகும். இதோட முயற்சிகளுக்கு முக்கிய பிரமுகர்களுடைய ஆதரவு கிடைக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, சிம்மராசிக்கு இந்த நாள் சிறிதளவும் பாதிப்பை தராத அனுகூலம், அற்புதம், அதிர்ஷ்டம், ஆதரவு, இப்படி நிறைய விஷயங்களை அடுக்கடுக்கா அடுக்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு குறைவில்லாத நிறைவை தரக்கூடிய பண விஷயத்திலும் சரி, உங்களுடைய மனதளவுலையும் சரி, சந்தோஷம் குடிக்கொள்ளக்கூடிய நாள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்கினாக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே சிம்மத்திற்கு சிறப்பான நாளாக அமையட்டும். நாங்க அந்த தெய்வத்துக்கிட்ட மனசார வேண்டிக்கிறோம். நல்லா இருப்பீங்க. சோதனைகள் எல்லாமே சாதனைகளாக மாறக்கூடிய நாள் தான். வாழ்க வளமுடன்.